10,000 கிலோமீட்டர் தன் நாட்டு நதிகளை இணைத்துக் கொண்டு வர்றார் சந்திரபாபு நாயுடு. இவன் பிரிஞ்சு போன 4 அணியை சேர்க்கறதுக்கு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கான். அங்க 2500 தடுப்பணைகள் கட்ட துடிச்சு கொண்டிருக்காரு சந்திரபாபு நாயுடு. இவன் 3500 டாஸ்மாக திறக்க துடிச்சு கொண்டிருக்கிறான். எப்படிப்பட்ட அதிகாரத்தின் கீழே நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று பாருங்க. 33 கிலோமீட்டர் ஆந்திராவுக்குள்ள ஓடி வருது பாலாறு. 25 தடுப்பணைகளை கட்டியிருக்கிறது ஆந்திரா அரசு. 131 கிலோமீட்டர் ஓடி வருது தமிழ்நாட்டுக்குள்ள பாலாறு. ஒரு தடுப்பணையில கூட கட்டல. இதை நல்லா கவனிச்சுக்கணும். இது யாரோட குறைன்னு. எல்லாரும் ஆண்டு வாழ்ந்துட்டே இல்ல. எம்ஜிஆர் ஆண்டு, கருணாநிதி ஆண்டு, ஜெயலலிதா ஆண்டு, எல்லா கர்மாந்திரம் ஆண்டாச்சு. ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை உங்கள் பிள்ளைகளின் ஆட்சியில் வாழ்ந்துதான் பாருங்களேன், எப்படி இருக்குன்னு பாருங்களேன். என்ன கேட்கிறோம்? ஒரு வாக்கு ஒரு தடவை போட்டு தான் பாருங்களேன், எப்படி இருக்கு நிர்வாகம், எப்படி நடக்குது ஆட்சி. மக்களின் பிரச்சனையை நேர வந்து சந்திக்கிற ஒரு அமைச்சர், ஒரு முதலமைச்சர் உண்டா? காமராஜரோட கதை முடிஞ்சு. நெடுவாசல்ல 100 நாளைக்கு மேல போராட்டிட்டான். கதிராமங்கலத்துல 40-50 நாளா போராட்டிட்டான். போராடுகிற மக்களை, ஓட்டு போட்டு தன்னை இந்த உயரத்தில் உட்கார வைத்த மக்களை நேருக்கு நேர சந்திச்சு என்ன உங்க பிரச்சனைன்னு கேட்க முடியாதவர்களுக்கு எதுக்கு அதிகாரம்? எதுக்கு? மக்களுக்கும் அரசுக்கும் இடையில இவ்வளவு பெரிய இடைவெளி ஏன் வருது? ஏன் வருது? என் தம்பி துரைமுருகன் சொன்னது மாதிரி உங்க பிள்ளைகள் எங்கள் கையில் அதிகாரம் இருந்தா அதானி வந்து இங்க நட்டுவார் 5000 ஏக்கர்ல 2.5 லட்சம் லிட்டர் ஒரு நாளைக்கு தண்ணீரை உறிஞ்ச முடியுமா? எத்தனை ஆண்டுக்கு நிலத்தடி நீரை உறிஞ்சுவே நீ? எத்தனை ஆயிரம் கிராமங்களின் குடிநீர் தேவை அந்த தண்ணீர்? 2.5 லட்சம் லிட்டர்னா 2.5 லட்சம் லிட்டர் இல்ல, 3000 4000 கிராமங்களின் குடிநீர் தேவை அது. ஏற்கனவே இங்க கொரியன் முதலாளி ஹொண்டாய் போர்டுன்னு எல்லா கார் கம்பெனிகளுக்கெல்லாம் அனுமதி கொடுத்துட்டான். ஒரு கார் உற்பத்தி, ஒரு டன் எடையுள்ள காரின் உற்பத்திக்கு 4.5 லட்சம் லிட்டர் தண்ணீர் தேவைப்படுது. 3 டன் 4 டன் எடையுள்ள கார்களை எல்லாம் உற்பத்தி செய்யறான். ஆண்டு ஒன்றுக்கு 50 லட்சம் கார்களை ஏற்றுமதி செய்யறான். அப்படின்னா எத்தனை லட்சக்கணக்கான கோடி லிட்டரை நம்ம தாயின் மடியிலிருந்து உறிஞ்சி கொண்டு வரான்னு பாரு. இதை பற்றி நம்ம சிந்திக்கிறது இல்லை. கார் தெரியுது, ஆனால் அது குடிச்சிட்டு வர்ற பல லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணீர் உனக்கு தெரியறது இல்லை. கார் தெரியுது, அது வெளியிடுற நச்சு புகை தெரியறது இல்லை. ஒரு கார் வெளியிடுற நச்சு புகையை கட்டுப்படுத்த 6 மரங்கள் தேவைங்கிறான். ஒரு மனிதனுக்கு 422 மரங்கள் தேவைங்கிறான். உனக்கு இருக்கா? இருக்கா? எங்க இருக்கு? மரம் இல்லை என்றால் மழை எப்படி பெறுவ? மழை இல்லை என்றால் எப்படி வாழுவ?
அதுக்கு தான் உங்க பிள்ளைகள் வர்றோம். 10 ஆண்டு பசுமை திட்டம். மரம் நடுவதற்கு வளர்ப்பதற்கு 25,000 பேர் எடுத்து அரசு பண்ணி கொடுக்குறோம். 10 ஆண்டில் பசுமையா மாத்திரம். 10 ஆண்டு புங்கை, வேம்பு, புலி, வாகை எல்லாவற்றையும் நட்டு தெரு தெருவா வளர்த்து விட்டுறோம். சீம கருவேலையை தூக்குறோம். போர்க்கால நடவடிக்கையில வர்ற 4 மாசத்துல வெட்டி தூக்கிறோம். வேர்படுக்க தூக்கி வச்சுட்டு மாற்று மரத்தை நட்டுறோம். பறவைகள் அதிகமா அடைகிற ஆலமரம், அரச மரம், நாவர் மரம், இந்த பழ மரங்களை அதிகம் நட்டுறோம். பறவைகள் அதிகமாக ஆலமரம், அரச மரத்தில் தான் கூடும். பறவைகள் எல்லாம் சொல்றாங்க, இந்த சீமக்கருவேலை வந்து அப்படி ஒன்றும் ஆபத்து இல்லைன்னு. சீமக்கருவேலை மரத்துல பறவை கூடு கட்டுமா? கட்டி நீ பாத்திருக்கியா? கட்டாது. ஏன்னா அதுக்கு தெரியும் அதுல வாழ முடியாது. இவன் சொல்லுவான், எல்லாம் தூக்கிடும். எல்லா மரங்களுக்கும் வேர்க்கும் என் அருமை பெற்றோர்களே, என் தம்பி தங்கைகளே, சீம கருவேலத்துக்கு, தைல மரத்துக்கு, முந்திரி மரத்துக்கு வேர்க்காது. வேர்க்காத மரங்கள் மேகத்தை அறுவடை செய்யுது. குளிர்ந்த மரங்கள், வேர்க்கிற மரங்கள் தான் குளிர்ச்சியா இருக்கும். அந்த அந்த அதுதான் மேகத்தை அறுவடை செய்யும். மேகத்தை தன்பகம் இழுத்து மழையை பொழிய வைக்கும். அப்ப எந்த மரங்கள் வேர்வையற்று இருக்குதோ அந்த மரங்கள் பூமிக்கு எப்பவுமே ஆபத்து. இது அடிப்படையை புரிஞ்சுக்கணும். சீமகன் இந்த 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 யூக்கலிப்டஸ் எது கொண்டு வந்தான்? ஊட்டி கொடைக்கானல்லாம் அதிகமா நட்டான். ஏன்னா அப்பப்ப பெரும் வெள்ளங்கள்ல நிறைய நீர் இருந்ததுனால அந்த நீர் உறிஞ்சுங்கிறதுக்காக வெள்ளக்காரன் நட்டு விட்டான். இன்னைக்கு எதுவுமே இல்லை, வறண்டு கிடக்குது. அங்க பூரா யூக்கலிப்டஸ், புதுக்கோட்டை, சிவகங்கை அந்த பக்கம் பூரா போனா அவ்வளவு அருமையான நிலங்கள் எல்லாம் தைல மரத்தை நட்டு வச்சிருக்கான். வந்து அந்த கர்மத்தையும் ஒழிக்கணும். ஒழிச்சுட்டு மாற்று மரங்களை நடணும். அதுக்கு பேர் என்ன? 10 ஆண்டு பசுமை திட்டம். பிறகு என்ன? பல கோடி பனை திட்டம். நாடங்களும் பனை மரங்களை நட்டு வளர்க்கிறோம். இருக்கிற பனை மரத்தை எப்படி பயன்படுத்தணுங்கிறது கற்பிச்சு கொடுத்துறோம் என் பிள்ளைகளுக்கு. பனை மரத்திலிருந்து பாய், கொட்டான். இப்ப வெள்ளம் இன்னொரு இடத்துக்கு ஏற்றுமதி செய்யறோம்னா இந்த இந்த பனையோட கொட்டான்ல ஏற்றுமதி செய்யறோம். முன்னாடிலாம் அப்படிதான் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்ப இல்ல. பனை நார்ல பொட்டி, பனை நார்ல கொட்டான், பனை நார்ல கட்டில் எல்லாம் செய்யறோம். பனையிலிருந்து இறக்கி கருப்பட்டி, பதநீர் எல்லாம் செய்யறோம். பதநீர், இளநீர், கரும்புச்சாறு, பழச்சாறு தேசிய குடிபானம், கல்லு, தென்னம்பால், பனம்பால் தேசிய மதுபானம். டாஸ்மாக்கை மூடுறோம், அதை திறக்கிறோம். நல்லா கவனிச்சுக்கணும். அது மூலிகை சாறு. கல்லை குடிச்சு செத்தவனும் சொத்தம் பட்டையும் வித்தவனும் ஒன்றும் கிடையாது. குடிக்கிறதுனா அதை குடிச்சிட்டு போயிட்டு போறான். நம்மால இயற்கை சாறு குடிச்சுக்க அப்படின்னு அதை திறந்து விடுறோம், இதை மூடிடுறோம். நொங்கு என்ன பண்றோம்? வெளிநாட்டுல இருந்து எவன் வந்தாலும் சரி, இளநீரை ஊத்துறோம் கோலையில, நொங்கு எடுக்கிறோம், அதுல போடுறோம். ஒரு தேநீ கரண்டி தேக்கரண்டியை போடுறோம். நம்ம சாப்பிட்டு காட்டுறோம், சாப்பிட்டு பேஸ் பைன்னு போவான். இது என்ன பண்ற? இதையெல்லாம் சந்தைப்படுத்தணும்.
நீ அதை விட்டுட்டு கொக்கோ கோலா பெப்சியை குடிச்சு குடிச்சிட்டு கிடக்குற. கொக்கோ கோலா குடிக்கும்போது தலை குனியுது. உன் தலை மட்டும் இல்ல, உன் தன்மானமும் இனமானமும் சேர்ந்துதான் குனியுது. இளநீரை தூக்கி குடிக்கிற, உன் தலை மட்டும் நிமிரல, உன் தன்மானமும் உன் இனமானமும் சேர்ந்துதான் நிமிருது. இளநீர், பழச்சாறு, கரும்புச்சாறு குடிக்கும் போது ஒரு விவசாயி வாழ்றான், நீனும் வாழ்ற. கொக்கோ கோலா பெப்சி குடிக்கும் போது நீ ஜாகிர, முதலாளி வாழ்றான். நல்லா கவனத்துல வச்சுக்கொண்டு வேலையை செய்யணும்.